சுவிட்சர்லாந்தில் புதிதாக ஒரு வணிகத்தை ஆரம்பிக்க காத்திருக்கிறீர்களா? யாரிடம் சென்று ஆலோசனை பெறுவது என்ற தயக்கமா? அப்படியாயின் கவலையை விடுங்கள், நாம் இருக்கிறோம். புதிய நிறுவனத்தை பதிவு செய்தல், நிறுவன கணக்காய்வுகளை மேற்கொள்ளுதல் முதல் உங்கள் வணிகத்திற்கான சிறந்த சட்ட ஆலோசனைகளையும் வழங்குகிறோம். அது மாத்திரமன்றி வரி விதிப்பு மற்றும் ஊதிய நிர்வாகம் போன்ற அனைத்து சேவைகளுக்கும் சிறந்த சேவையாற்றும் ஒரே தமிழர் நிறுவனம் பி ஆர் த்ரோய்ஹேண்ட் ஜிஎம்பிஎச் மட்டுமே. M C S Cargo Service. சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கைக்கு உங்கள் பொதிகளை அனுப்புவதற்கு முப்பத்தைந்து வருட அனுபவம் வாய்ந்த எம்மிடம் உங்கள் பொருட்களை ஒப்படையுங்கள். விலை கழிவுகளை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். ஏனென்றால் கொடுக்கும் பணத்தை விட உங்கள் பொருட்கள் பெறுமதி வாய்ந்தவை. உத்தரவாதத்துடன் பாதுகாப்பாக பொதிகளை அனுப்ப இன்றே அழையுங்கள். M C S Cargo Service. சமூக ஊடகங்கள் இளைஞர்களை எவ்வாறு பாதிக்கின்றன என்பதை விசாரிக்கவும் தேவைப்பட்டால் கட்டுப்பாடுகளை அறிமுகப்படுத்தவும் சுவிஸ் நாடாளுமன்றம் அரசாங்கத்தை கேட்டுக் கொண்டுள்ளது. பல அரசியல்வாதிகள் சமூக ஊடகங்கள் குழந்தைகள் மீது தீங்கு விளைவிக்கும் விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும் என்றும் அவர்களை பாதுகாக்க நடவடிக்கை தேவைப்படலாம் என்றும் நம்புகின்றனர். பசுமை கட்சியின் உறுப்பினரான செலின் வாழா இளைஞர்களிடையே சமூக ஊடகங்களின் எதிர்மறையான தாக்கம் ஏற்கனவே மற்ற நாடுகளில் நன்கு ஆவணப்படுத்தப்பட்டுள்ளது என்று சுட்டிக்காட்டினார். இந்த கவலைகளை நிவர்த்தி செய்வதில் சுவிட்சர்லாந்து பின்தங்கியுள்ளது என்றும் அதை பிடிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் நம்புகிறார். சுகாதார அமைச்சரான எலிசபெத் பாம் ஸ்னைடர் இந்த பிரச்சினை முக்கியமானது என்றும் அரசியல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம் என்றார். குழந்தைகள் மற்றும் இளைஞர்களின் வாழ்க்கையில் சமூக ஊடகங்கள் ஒரு பெரிய பங்கை வகிக்கின்றன என்றும் அதன் விளைவுகளை புரிந்து கொள்வது அவசியம் என்றும் ஒப்புக்கொண்டார். சமூக ஊடகங்கள் இளைஞர்களின் மன ஆரோக்கியம், நடத்தை மற்றும் வளர்ச்சி எவ்வாறு பாதிக்கின்றன என்பதை இந்த ஆய்வு ஆராயும். கண்டுபிடிப்புகள் கடுமையான அபாயங்களை காட்டினால் அதன் எதிர்மறை தாக்கத்தை கட்டுப்படுத்த புதிய விதிகளை அறிமுகப்படுத்துவது குறித்து அரசாங்கம் பரிசீலிக்கலாம். சுவிட்சர்லாந்து பெரும்பாலும் நேர்மைக்கு பெயர் போன ஒரு நாடாக கருதப்படுகிறது. ஆனால் பொது போக்குவரத்தில் செல்லுபடியாகும் டிக்கெட் இல்லாமல் பயணம் செய்பவர்களின் எண்ணிக்கை இதுவரை இல்லாத அளவுக்கு உயர்ந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் இறுதியில் ஒரு மில்லியனுக்கும் அதிகமான நபர்கள் தேசிய கட்டண ஏய்ப்பு பதிவேட்டில் பட்டியலிடப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு இந்த பதிவேடு அறிமுகப்படுத்தப்பட்டதிலிருந்து பதிவு செய்யப்பட்ட மிக உயர்ந்த எண்ணிக்கை இதுவாகும். கட்டண ஏய்ப்பின் நிதி தாக்கம் காரணமாக பொது போக்குவரத்து நிறுவனங்கள் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் இருநூறு மில்லியன் சுவிஸ் பிராங்குகளை இழக்கின்றன. நாடு முழுவதும் டிக்கெட் விற்பனையை மேற்பார்வையிடும் சுவிஸ் பாஸ் கூட்டணி இந்த அதிகரித்து வரும் எண்ணிக்கைகள் குறித்து கவலை வெளியிட்டுள்ளது. செல்லுபடியாகும் டிக்கெட் இல்லாமல் பிடிபட்ட எவரும் தானாகவே தேசிய பதிவேட்டில் சேர்க்கப்படுவர். இரண்டு ஆண்டுகளுக்குள் அவர்கள் மற்றொரு குற்றத்தை செய்யவில்லை என்றால் அவர்களின் பெயர் நீக்கப்படும். இருப்பினும் மீண்டும் மீண்டும் குற்றங்கள் செய்தால் அபராதம் அதிகரிக்கும். மேலும் கடுமையான வழக்குகளில் குற்றவாளிகள் குற்றவியல் குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்ள நேரிடும். கட்டண ஏய்ப்பை குறைக்கவும் பயணிகளுக்கு பணம் செலுத்துவதில் நியாயத்தை உறுதி செய்யவும் போக்குவரத்து அதிகாரிகள் தொடர்ந்து கடுமையான சோதனைகளை செயற்படுத்தி வருகின்றனர்.
G F S dot Bern என்ற ஆராய்ச்சி நிறுவனம் நடத்திய சமீபத்திய ஆய்வில் சுவிட்சர்லாந்தில் பலர் ஐரோப்பிய ஒன்றியத்துடனான நாட்டின் இருதரப்பு ஒப்பந்தங்களில் இன்னும் நன்மைகளை பார்க்கிறார்கள் என்றாலும் சந்தேகம் அதிகரித்து வருவதாக காட்டுகிறது. பங்கேற்பாளர்களில் ஐம்பத்தி எட்டு சதவீதம் பேர் இந்த ஒப்பந்தங்கள் முதன்மையாக நன்மைகளை தருவதாக நம்புவதாக ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. இருப்பினும் இந்த சதவீதம் முந்தைய ஆண்டை விட ஆறு புள்ளிகள் குறைந்துள்ளது. இது பொது கருத்தில் மாற்றத்தை குறிக்கிறது. ஒப்பந்தங்கள் குறித்த உணர்வுகள் மிகவும் கலவையாகி வருவதாக ஜி எஃப் எஸ் டாட் பெர்னின் ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். நன்மைகள் மற்றும் தீமைகள் இரண்டையும் பார்க்கும் மக்களின் எண்ணிக்கை பதினான்கு சதவீதத்திலிருந்து இருபது சதவீதமாக அதிகரித்துள்ளது. கூடுதலாக ஒப்பந்தங்களை முக்கியமாகவோ அல்லது முழுமையாகவோ எதிர்மறையாக கருதும் பதிலளித்தவர்களின் சதவீதமும் இருபது சதவீதமாக சற்று உயர்ந்துள்ளது. ஆதரவு அப்படியே இருந்தாலும் ஐரோப்பிய ஒன்றியத்துடனான சுவிட்சர்லாந்தின் உறவு குறித்த கவலைகள் மற்றும் நிச்சயமற்ற தன்மைகள் அதிகரித்து வருவதை இது காட்டுகிறது. குடும்ப வன்முறையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவுவதற்காக நூற்று நாற்பத்தி இரண்டு அவசர எண்ணின் தொடக்கம் மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை ஒத்திவைக்கப்பட்டது. இவை ஆரம்பத்தில் நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் செயற்பாட்டுக்கு வர திட்டமிடப்பட்டது. ஆனால் செயற்படுத்தும் செயற்பாட்டில் சில சிக்கல்கள் காரணமாக காலக்கெடு ஆறு மாதங்களுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒத்திவைப்புக்கான முக்கிய காரணம் சட்ட அடிப்படையை உருவாக்குவதில் ஏற்பட்ட தாமதங்கள் மற்றும் தேசிய அளவில் குறுகிய அவசர எண்ணை செயற்படுத்துவதில் உள்ள தொழில்நுட்ப சிக்கலான தன்மை ஆகியவை என்று மத்திய தகவல் தொடர்பு அலுவலகம் தெரிவித்தது. தங்கள் நெட்வொர்க்குகளில் எண்ணை ஒருங்கிணைக்க வேண்டிய தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் இந்த செயல்முறைக்கு கூடுதல் நேரத்தை கோரியுள்ளதாகவும் மத்திய தகவல் தொடர்பு அலுவலகம் குறிப்பிட்டது. சமூக விவகாரங்களுக்கான கண்டோனல் இயக்குநர்கள் கூட்டமைப்பு மற்றும் நூற்று நாற்பத்தி இரண்டு என்ற எண்ணை வைத்திருக்கும் சுவிஸ்காம் நிறுவனம் ஆகியவை இந்த திட்டத்தை செயற்படுத்துவதில் ஈடுபட்டுள்ளன. சுவிட்சர்லாந்தில் வீட்டு வன்முறை மற்றும் பெண் கொலைகள் கணிசமாக அதிகரித்து வரும் நேரத்தில் இந்த நிகழ்வு ஏற்பட்டுள்ளது. மிக சமீபத்திய துயர சம்பவம் ஃப்ரைபூர்க் மாகாணம் எபாக்னே கம்யூனில் நிகழ்ந்தது. அங்கு ஒரு நபர் தனது மனைவியை வேலை செய்யும் இடத்தில் வேட்டை துப்பாக்கியை பயன்படுத்தி கொன்றார். இந்த வழக்கு பொதுமக்கள் மத்தியில் அதிர்ச்சியையும் ஏராளமான எதிர்வினைகளையும் ஏற்படுத்தியுள்ளன. பெண்களுக்கு எதிரான வன்முறைக்கு எதிராக குரல் எழுப்பவும் பாதிக்கப்பட்டவர்களுக்கான வக்கீல் குழுக்கள் ஒரு அமைதியான அணிவகுப்பை ஏற்பாடு செய்துள்ளன. அவர்களின் தரவுகளின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து குறைந்தது பதினான்கு பெண் கொலைகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இதற்கிடையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் வீட்டு வன்முறை ஆறு தசம் ஒரு வீதம் அதிகரித்துள்ளதாக மத்திய புள்ளியியல் அலுவலகத்தின் அதிகாரப்பூர்வ தரவு காட்டுகிறது. இந்த கவலை அளிக்கும் சூழ்நிலைக்கு பதிலளிக்கும் விதமாக தடுப்பு நடவடிக்கைகளை மேம்படுத்த மத்திய அதிகாரிகள் ஒரு பரந்த செயல் திட்டத்தை தொடங்கியுள்ளனர். இந்த திட்டத்தின் ஒரு பகுதியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இறுதிக்குள் கிடைக்கும் ஒரு உதவி எண்ணை செயற்படுத்தவும் திட்டமிடப்பட்டுள்ளது. புதிய எண் நூற்று நாற்பத்தி இரண்டு வீட்டு வன்முறை எதிர்கொள்ளும் மக்களுக்கு விரைவான மற்றும் நம்பகமான உதவியை வழங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் போதைப்பொருள் தொடர்பான வன்முறை அதிகரித்து வருவதாக மத்திய குற்றவியல் காவல்துறையின் தலைவர் யானிஸ் கேலன்ரேட் அவசர எச்சரிக்கை விடுத்தார்.
த மீடியா குழுமத்தின் செய்தித்தாள்களுக்கு அளித்த பேட்டியில் சர்வதேச போதைப்பொருள் கடத்தலுடன் தொடர்புடைய அதிகரித்து வரும் வன்முறை அலையிலிருந்து சுவிட்சர்லாந்து இன்னும் தப்பவில்லை என்று விளக்குகிறார். கலன்ரேட்டின் கூற்றின் பிரகாரம் முழு ஐரோப்பாவின் தற்போது தீவிரமடையும் கட்டத்தில் உள்ளது. பெல்ஜியம், நெதர்லாந்து அல்லது ஸ்வீடன் போன்ற ஒப்பீட்டளவில் அமைதியானதாக கருதப்பட்ட நாடுகளில் குற்ற கும்பல்கள் இப்போது குண்டு வெடிப்பு போன்ற கடுமையான நடவடிக்கைகளை பயன்படுத்துகின்றன. இவ்வாறான செயற்பாடுகள் சுவிட்சர்லாந்திலும் மேற்கொள்ளப்படலாம். இந்த வன்முறைக்கு ஒரு முக்கிய தூண்டுதல் ஐரோப்பாவில் தற்போது வேகமாக பரவி வரும் கொக்கையின் கடத்தலாகும். சமீபத்திய ஆய்வுகளின்படி சுவிட்சர்லாந்திலும் நுகர்வு கணிசமாக உள்ளது. கடந்த பத்தாண்டுகளில் கொக்கையின் நுகர்வு தோராயமாக இரு மடங்காக அதிகரித்துள்ளது என்பதை பகுப்பாய்வுகள் காட்டுகின்றன. சுவிட்சர்லாந்தில் பல குற்றவியல் அமைப்புகள் தீவிரமாக செயற்படுவதாக கலன் ரேட் வலியுறுத்துகிறார். இவற்றில் கலாப்ரியாவைச் சேர்ந்த இத்தாலிய மாஃபியா குழுவான என்ட்ராங்கெட்டாவும் அல்பேனியா, செர்பியா, நைஜீரியா மற்றும் துருக்கியைச் சேர்ந்த குழுக்களும் அடங்கும். கூடுதலாக ஹெல்ஸ் ஏஞ்சல்ஸ் போன்ற பிரபலமான மோட்டார் சைக்கிள் கிளப்புகள் குற்ற செயல்களில் ஈடுபட்டுள்ளன. கவலை அளிக்கும் விடயம் என்னவென்றால் போதைப்பொருள் வர்த்தகம் மாத்திரமல்ல, இந்த குழுக்களின் நீண்டகால குறிக்கோளும் கூட அவர்கள் பணம் சம்பாதிப்பது மாத்திரமல்லாமல் சட்டபூர்வ பொருளாதார கட்டமைப்புகளில் ஈடுபடவும் அதிகாரிகளை செல்வாக்கு செலுத்தவும் அரசியல் செயல்முறைகளை கையாளவும் விரும்புகிறார்கள். எனவே இந்த நெட்வொர்க்குகள் அரசியல், நிர்வாகம் அல்லது நிதி மையம் போன்ற முக்கியமான பகுதிகளுக்குள் ஊடுருவும் அபாயம் உள்ளது என்று கலன்ரெட் கூறுகிறார். எனவே தேசிய மற்றும் சர்வதேச மட்டங்களில் அதிகரித்த விழிப்புணர்வையும் சிறந்த ஒத்துழைப்பையும் கூட்டாட்சி குற்றவியல் காவல்துறை கோருகிறது. உலக சந்தையில் கொக்கோவின் விலையானது முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு உயர்ந்து ஒரு தொன்னுக்கு பத்தாயிரம் டாலர்களை தாண்டியுள்ளது. இந்த வளர்ச்சியானது சாக்லேட் துறையில், குறிப்பாக உலகின் மிகப்பெரிய சாக்லேட் ஏற்றுமதியாளர்களில் ஒன்றான சுவிட்சர்லாந்தில் கடுமையான கவலைகளை உருவாக்கியுள்ளது. கொக்கோவின் விலை உயர்வு முக்கியமாக காலநிலை மாற்றத்தின் தாக்கங்களோடு தொடர்புடையது. கானா மற்றும் ஐவரி கோஸ்ட் போன்ற முக்கிய உற்பத்தி நாடுகளில் நீண்ட வறட்சி, கனமழை மற்றும் நோய் பரவல் ஆகியவை தோட்டங்களை கடுமையாக சேதப்படுத்தியுள்ளன. இந்த நாடுகள் உலகின் மிகப்பெரிய கொக்கோ சப்ளையர்களாகும். எனவே உற்பத்தி சிக்கல்கள் சந்தையில் கிடைக்கும் அளவையும் அதன் விளைவாக விலையையும் நேரடியாக பாதித்துள்ளன. கூடுதல் செலவுகளை ஈடுகட்ட கேமில் பிளாக் போன்ற சுவிஸ் சாக்லேட் நிறுவனங்கள் தங்கள் தயாரிப்புகளின் விலைகளை உயர்த்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றன. சில சந்தர்ப்பங்களில் விலை உயர்வு பதினைந்து வீதம் வரை அதிகமாக உள்ளது. இதில் லிண்டின் பாரம்பரிய தயாரிப்புகளும் அடங்கும். பலர் தங்கள் செலவினங்களில் மிகவும் கவனமாக இருப்பதால் இந்த நிலைமை நுகர்வோர் தேவை குறைவதற்கு பங்களித்துள்ளது. காடு அழிப்புடன் தொடர்புடைய இறக்குமதிகளை தடை செய்வது நோக்கமாக கொண்ட புதிய ஐரோப்பிய ஒன்றிய விதிமுறைகள் குறித்து சுவிஸ் சாக்லேட் துறையும் கவலை கொண்டுள்ளது. இந்த விதிகள் கொக்கோ சந்தையின் நிலையற்ற தன்மையுடன் இணைந்து எதிர்காலத்தில் விலைகள் இன்னும் அதிகரிக்க வாய்ப்பளிக்கிறது. இது ஒரு பாரிய சவாலாகும். குறிப்பாக சுவிட்சர்லாந்தில் உற்பத்தி செய்யப்படும் சாக்லேட்டில் எழுபதுக்கும் அதிகமானவை ஏற்றுமதி செய்யப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.